அப்படியே அப்படியே தான்.
எப்பரா
ஆமா ஆமா.
அப்படியா தான், அப்படியா தான்.
அப்படியா தான் அப்படியா தான். என்னடா அரிசி மூட்டை நிக்கிற ஓரம் பண்ணிடுறா.
ஏய்,
அப்படியா தான் காலையில் காரி சென்று மாலையில் வீடு திரும்பும். இந்த மண்டியெல்லாம் விடிய முப்பொழுதும் பொண்ணு ஆகக்கூடிய மாபெரும் உயிர் திரு விவசாய பெருங்குடி மக்களே.
எத்தனை கிலோ வரும்?
புண்ணாக்கு புண்ணாக்கிறியா இல்ல சிரிக்கிறியா?
இல்ல சொட்டக்கீரை
எத்தனை கிலோ வரும்?
ஒண்ணு இல்ல போ. என்ன திங்கிறதுக்கா? என்ன வந்தீங்களா வராதீங்களே,
ஏய் ஏய் எங்க வந்தாங்க?
எதுக்கு?
கூத்து பாக்க.
சரி, என்ன கள்ள தூக்கி மண்டை மேலையா?
என்ன போட்டீங்களா போடாதீங்களே, போட்டு போங்கடா. போலீஸ் ஸ்டேஷன்ல சும்மா தான் கிடக்குது. என்ன கல்யாணம் ஆனீங்களே, கல்யாணம் ஆகாதீங்களே, எப்படா கல்யாணம் பண்ணுவோம்?
ஆ ஆ ஆ என்ன?
நாமளும் ஒரு போர்டு போடலாம்.
என்னது?
எப்படா சாப்பாடு போட்டாங்களே?
ஆமா.
ஆ
ஆ,
ரெண்டு கறி, ரெண்டு கறி.
ஆ யாருக்கு? அடா தண்ணி ஊற்றிட்டு வேணா வண்டிக்கறியா?
எதுக்கு? ஏய், வண்டி கறி இல்ல, ரெண்டு கறி போட்டாங்களாம்.
வண்டிக்கு வர வாயத்தை லைட்டு செவ செவனு பெற்று விட்டால முட்டியாட்டம்.
ஏய்
இந்த வயசு கத்துங்களே, வயசுக்கு வராதீங்களே, எப்படா வாத்தி வருவோம்?
ஏய் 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 ஏய்
ஏன் துடிச்சு கிடக்கும் எழுபத்தஞ்சு பாட்டிமார்களே.
ஏய், வாயா.
ஓயெல்லாம் பெருக்கா கடிக்க, ஓயெல்லாம் பெருக்கா கடிக்க.
படுத்தாவை தான் கழட்டி போட கடிக்கிட்டோம்.
ஏடா உங்க அப்பா எப்படி பார்த்தா, உங்க அம்மா எப்படி பார்த்தா, நீ எப்படி பார்த்தா, பொண்டாட்டி எப்படி பார்த்து, பிள்ளைங்க பிள்ளை எப்படி பார்த்துச்சு?
என்னடா மிங்கி மிங்கின்னு பேசுறான்?
நான் அந்த குளிக்கிறேன், இங்கே வந்து நிற்க முன்னாடி வந்து பேச சொல்லுண்ணா.
என்ன?
உங்க அப்பா எப்படி பார்த்தா, நீ எப்படி பார்த்த, பொண்டாட்டி எப்படி பார்த்துச்சு, பிள்ளைங்க பிள்ளைங்க எப்படி பார்த்துச்சு?
ஆ கேப் விட்டு பேர் செத்து போயிடாத.
இல்ல பேண்ட் வருது, பேண்ட் வருது.
ஓய், இன்னும் போப்பா போது எது எது போகுதுன்னு. அனைவருக்கும் சேலம் மாவட்டம் உனக்கு அம்மா பாரு உள்ள கிடக்குறா போ, சும்மா தாங்க.
ஏய் சேலத்துல மாவாட்டுவோம்.
சேலத்தில் மாவட்டம் தோச்சுடுவியா?
கோயில முடி முன்னாடி சட்னி அடிக்கல.
சேலம் மாவட்டம் சங்ககிரி வட்டம் சங்ககிரி அருகில் உள்ள ஐயங்காட்டூர் மாரியம்மன் சேர்ந்த ஸ்ரீ கலைமகள் கவிஷ் நாடகசபா சார்பாக உயிர் திரு அன்பான கோவிந்தராஜ் கோமாளி சபைக்கு விடியும் எப்பொழுதும் நூறு கோடி முதல் வணக்கம்.
ஏய் ஏய்
ஆ ஏப்பா
ஆமா,
ஆமாப்பா.
போப்பா
கேளப்பா.
கேளப்பா.
ஆமா,
அந்த கொள்ளக்கார நிறுத்தி விட்டேன், பிள்ளைங்க சண்டை பண்ணாத.
ஏய்
என்ன முடிச்சுட்டு இருக்கிற? ஏப்பா
போப்பா
நீ எல்லாம் சின்ன பையனடா.
எத்த சோடு இருக்கிறான் பாரு, டம்ளர் ஜெயிச்சுதான் இருக்கிறான். அவன் ஓப்பாங்கிறான். ஏப்பா டேய் போட உள்ள.
போப்பா.
இந்த ஊருக்கு நான் ரொம்ப புதுச்சாக்கிறேன்.
ஏய் ரொம்ப ரொம்ப புதுசு.
போன வருஷம் எந்த வக்கால ஓடி வந்து வாங்கிட்டான்
ஏய், ரெண்டு மூணு வருஷமா வந்துட்டு இருக்கிற, எங்கடா புதுசாக்குற?
என்ன
இந்த இந்த இடத்துக்கு இந்த இடத்துக்கு ரெண்டு மூணு வருஷமா வந்துட்டு இருக்கிற, புதுசாக்குறியா?
என்ன அந்த இடத்துக்கு யார இன்னைக்கே வந்தோம் தெரியுது உனக்கு.
ஆ
நான் என்னைக்கு வந்து போயிட்டு போனேன்.
அடங்கப்பா.
இந்த ஊருக்கு ரொம்ப புதுச்சாக்கிறேன்.
ஏய் ரொம்ப புதுசு.
என்னை கேட்கறதுக்கு எவ்வளவு தூரம் வர சொல்லு.
ஏய் ஏய்
தம்பி? வரத்து பெருசு இல்ல, படுதாவெல்லாம் கொஞ்சம் மேல தூக்கி கட்டு.
ஆனா வேணும்னு அவுத்து கூட விட்டுறலாம். எப்படிப்பா அதையே தூக்கி கட்டு.
இல்லப்பா, ஆளு கொஞ்சம் ஹைட்டு வெயிட் அதிகமா வருவான்.
ஆ டேய் நான்லாம் எத்தனை பேர்த்த வேலை விட்டுருப்போம்.
அவனை வந்து நீ சம் தெரியுமே,
வர சொல்லு, வர சொல்லு.
வர சொல்றேன் பாரு.
ஆ வர்த்தக பாரு.
ஏன் என்னை பார்த்தா உனக்கு
ஏய் ஏய்
இப்பதான் தெரியுமா உனக்கு?
ஒரு மணி நேரமா ஆளு தொத்தோட வரேன், ஆளே சிக்கல.
ஏய்
தம்பி மேல் பார்வை பார்க்க கூடாது, கீழே கொஞ்சம் பாரு.
என்ன
அப்புறம் முன்னாடி ஆள் எப்படிப்பட்டான்.
இவனு வேஷம் போடுவானா?
ஐயோ என்ன சொல்ற, இதனாலதான் நிக்கிறாங்க.
தம்பி தம்பி, சினிமா நடிகர் சரத்குமார் எப்படி ஆஸ்கார் வாங்கின விருது வாங்கினாரோ அதே மாதிரி ஆஸ்கார் விருது வாங்கினாரு.
ஆடாடா, ஆனா நீ சின்ன பட்டிலேயே தான் கிடப்ப.
ஆமா ஆமா
அந்த மாதிரி உன்னை எங்கேன்னு கேட்டா சின்ன படிப்பை பாத்துக்கலாம்.
ஆமா
அந்த மாதிரி இவனை எங்கேன்னு கேட்டா சங்கீர்ல பாத்துக்கலாம்.
ஆமா ஆமா.
அந்த மாதிரி ஆளு இவனு வேஷம் போடுவானா?
ஆமா.
வேஷம் போடுவானா?
ஆ
அப்படியே வேஷத்துல அப்படி கரைச்சு குடிச்சு போடுவான்.
ஆட பாவம், சோத்துக்கு இல்லாதயா.
ஏய்
ஆமா.
அப்படியேப்பட்டவன் போய் பார்க்கலாம்.
ஆ
வாங்க அண்ணா.
ஏப்பா எப்படிப்பா படுதாவுக்கு மேல ஆளு?
ஏ என்னடா பண்ற? ஏய்
அடிக்கிறான்.
அட இருந்தா பேசிக்கலாம்.
ஏடா ஏய் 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 நல்லூர் சின்ன மோதாட்டம் அடிக்கிறான்.
இருடா, அட இருடா, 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 பேசிக்கலாம் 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 பேசிக்கலாம்.
கார் ஓடிச்சுட்டு போயிடாதுடா.
போ. எதா இருந்தாலும் ஒரு மனுஷன் பொறுமையா இருந்தா கிளம்பி கூட செலவு பண்ணலாம்.
ஆ
போடுறா போடுறா போடுறா.
போடா போடா ரெண்டு போடா. அப்படி சாதி மாத்தி மாத்தி.
ரெண்டு கையிலையும்
வாங்க வாங்க அண்ணா. அரை பத்து சத்தம். யாரை பார்த்து? அட யாரை பார்த்து அண்ணாங்கிற? வாங்க தம்பி,
யாரை பாத்துறா தம்பி?
தம்பின்னு கூப்பிடியா?
வாங்க தம்பி. யாரை பார்த்து தம்பி? ஆனா வேற
இங்க பாரு, அடியிலேயே பெரிய ஆளு.
வெள்ளை சட்டை.
நீ வந்துரு கவிச, நீ எந்த பக்கம் வந்துரு.
டேய் ஒண்ணு இல்ல போ. இவன்
ஆ
ஆமா
இவன் அடிப்பான்.
ஆ
எவ்வளவு அடிப்பா?
வாங்க அண்ணா.
யாரை பார்த்து?
அது அவனே பரவாயில்ல போ.
இன்னொருத்தங்கிறான் இன்னொருத்தங்கிறான்.
வர சொல்லு. வாங்க அண்ணா,
யாரை பார்த்தா? அப்ப அவசியம் போல.
வாங்க அண்ணா, வாங்க வாங்க.
வாங்க.
நடக்கும்.
யாரை பார்த்தா கேக்குறேன்?
ஆ அண்ணா சொல்லி கூப்பிட்டா புடுக்கிருக்காது, பிடிக்காது.
அண்ணன் சொல்லி கூப்பிட்டு பிடிக்காத எனக்கு. பிடிக்காத பாருங்க. ஆமா.
வாங்க தம்பி.
யாரை பார்த்து தம்பிங்க?
ராமரே
என்ன
ஏமா என்னப்பா சமாச்சாரம்?
அவங்ககிட்ட கொடு.
நீ அடி பார்க்கலாம்.
ஒண்ணு கூட வளர்ச்சி இல்ல.
எல்லாம் ஒரே
டேய்
வாங்க தாத்தா.
தாத்தனா
ஏடா டேய், அதுக்கா எப்படா தாத்தானே? ஏடா எப்படா தாத்தானே?
அப்ப நீ போடு.
ஏடா நீ எனக்கு பேரனா?
ஓய் இல்லைங்க.
நீ எனக்கு பேரனா? பின்னே வச்சுடா தாத்தான.
ஓ நீங்களா ஒரே செட்டு.
ஆமா
டேய் எங்க குடும்பமே படுறா.
இது நில்லு.
டேய் இங்க வாங்கடா, இங்க வாங்கடா. ஆமா நம்மள பார்த்தா என்னமோ இழிச்சு வேலை நினைக்கிறேன்.
ஆமா, பின்ன என்னங்கிற?
வாடா போடுறா, ஒரே செட்டு நாங்க ஒரு குடும்பம்.
ஆமா,
எங்கடா நேரத்தை எங்கடா நேரத்துல காணா?
தமிழ்நாட்டுல நம்ம செட்ல எதுக்கு பஞ்சம் இருக்குதோ இல்லையோ, வளர்ச்சிக்கு பஞ்சம் உண்டு. அது ராகு, இது ராகு, இது கேது, இது சுக்கரை, இதுதான் ஜனி.
ஆ ஆ ஆ
நீங்க எல்லாம் வேத்த போறீங்களா? நீ நீ நைட் என்ன பண்ணுவீங்க?
நாங்க நாங்க
நைட்டு மேலையா?
ஏய்
ஏய்
ஏய் மேலையாண்டா.
வேலை வேலை.
யாரும் பார்த்தாரு எப்படி? அட நைட்ல மேல
வேலை வேலைங்கிறான்.
மேல, பகல்ல நைட்டு யாரும் பேசாது.
வேலை
பகல்ல நைட்டு, பகல்ல நைட்டு, பகல்ல சோத்துக்கு.
ஏய் டேய் சோதி எங்க அம்மா
இல்லை என்ன பண்ணுவீங்க?
நாங்களாம்
சோறாங்கன்றா.
அட
நாங்களாம் கூத்தாடிட்டு போய் தம்பளுக்கு ஆகிட்டு போய் எங்க அப்பா எங்க அம்மா கொடுத்தா அவங்க சோறாக்கி போடுவாங்க.
சரி போங்க, ஆக்கி தின்னுங்க போங்க.
சரி போயிட்டு சரி வாங்க, நாங்க போலாம் வாங்க.
டேய் வாடா போடா.
நல்லத்தன நேரத்துல ஏழு குழந்தைங்க சாவறாங்க. எப்படிங்க?
அட என்னடா சின்ன என்ன சின்ன பசங்க
அதான் ஏய் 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 இன்னும் ஏன்டா பூஜையே கேட்டான்?
ஏடா சின்ன பசங்களை ஏமாத்துறியா நீ? ஏடா
என்னடா
சின்ன பசங்களா இருக்குன்னு அவங்கள என்ன எடா கண்டபடி பேசிட்டு இருக்கிற?
இப்படி சொல்லி கூப்பிட்டா பிடிக்கல.
பிடிக்காது.
வாங்க கண்ணு.
யார பார்த்து யார மாத்திரம் கண்ணுங்கிற? ஏடா கண்ணு கண்ணுங்கிறிய?
ஆனா ஒரு கால் மணி நேரம் கோத்த நிறுத்தணும், அவசியமா நிறுத்தியே ஆகணும்.
ஏ ஏ
பேண்ட்டு கழண்டுக்குச்சு.
ஏடா கண்ணு கண்ணுங்கிறிய?
ஓ கண்ணு கண்ணு கோபத்திய கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
ஆட்டுக்கண்ணா, மாட்டுக்கண்ணா, இல்ல கோழிக்கண்ணா, இல்ல ஒரு கண்ணு நொல்ல கண்ணா, எதை வைக்கிற கண்ணு கண்ணு கூப்பிடுற?
ஆ அட கண்ணு கண்ணு கூப்பிடுறீங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆட்டு கண்ணா, மாட்டு கண்ணா, கோழி கண்ணா, நல்ல கண்ணா, நொல்ல கண்ணா, ஓயப்பு. எப்படா ஆ கண்ணு சொல்லி கூப்பிட்டா
அருமை அருமை. பிடிக்காது.
ஏ தம்பி நான் வரேன். இந்த உலகத்திலே உன்னால மாதிரி தான் இப்படி உட்கார முடியுமா? உன்னால மட்டும்தான் உட்கார முடியுமா?
டபுள் இட்லி
எத்தனை இட்லி?
நாலு இட்லி.
குச்சி இட்லி.
டேய் இந்த மாதிரி உட்காரது எங்க செட்லயும் ஒரு ஆள் இருக்குது.
ஆறு எவன்டா அவன்?
ஒரு ஆள் இருக்கிறான்பா, அவனை கூப்பிட்டு வர மாதிரி. தம்பி இங்க வா.
ஆனா உன்னை விட பெரிய ஆளு
தம்பி உன் பேர் என்ன பேரு? கவிஸ். இது யாரு? உங்க அப்பன். சரி ரைட்டு. ஆ இது யாருடா?
யாரு? ஆ என் பையன் தான் சொல்றாங்க, எனக்கு பிறக்கல.
இது யாருடா?
என்ன யாருக்கு பிறந்தது?
சரி எங்க வீட்டுக்காரிக்குங்க.
பாரு உன்ன மாதிரி உட்கார உட்கார்றா.
அப்படி எந்திரி, எந்திரா, உக்காரு, எந்திரி, எந்திரா, உக்காரு, நீ எந்திரா,
எப்பட்றா? ஏண்டா
ஆ என்ன சறுக்கு வச்சா நடத்துறீங்க?
நீ எந்திரா.
ஆ
வேற எப்படி?
உக்காரு உக்காரு.
ஆ உங்க உக்கால போய் பாரு போ. கண்ணடி சொல்லி கூப்பிட்டா பிடிக்காது, தமிழ் சொல்லி கூப்பிட்டா பிடிக்காது, மாமான்னு சொல்லி கூப்பிட்டா பிடிக்காது.
பிடிக்காது. ஆமா, யார பாத்திரா யார பாத்திரா பெரியப்பாங்கற?
வாங்க பெரிய புண்டா.
ஏடா என்ன
கண்ணாடி சரியில்லாத மலுக்கிறேன் நீ சுத்தப்பட்டு வர மாட்டேன்னு நினைக்கிறேன்.
ஏண்டா ஏடா பெரியப்பான்னு கூப்பிடுறிய?
ஆ இல்லைங்க,
உங்க அப்பனுக்கு முந்தி பிறந்தவனா? இல்ல உங்க அம்மாளுக்கு உங்க பாட்டிக்கு நான் பின்னாடி பிறந்தவனா?
என்ன பின்னால கொச்சிக்கு போறதுக்காலையா?
இல்லப்பா, உங்க அப்பனுக்கு பின்னாடி பிறந்தவனா?
ஆ இல்லைங்க.
எதை வச்சுடா பெரியப்பான்னு கூப்பிடுற?
வாங்க சித்தப்புண்டா.
யார பாத்திர யார பாத்திர சித்தப்பாங்கிற?
சித்தப்பன்
அண்ணா அவர் நேரம் ஆயிட்டு போகுது.
சித்தப்பான்னு
மத்தாளக்காரர்கிட்ட மிஸ்டேக் கார்டு வாங்கிட்டாங்க.
அது பார்த்துக்கலாம் போ.
ஏடா சித்தப்பான்னு கூப்பிடுறிய?
ஆ
உங்க அப்ப உங்க அப்பனுக்கு சின்னவனா?
இல்லைங்க,
இல்ல உங்க சின்னாயனா ஒரு நாள் ஆறு நாள் வந்து பார்த்தனா?
எங்க சின்ன கூட அரை நாள் ஒரு நாள் வச்சு பேசலாம். எங்க சின்ன கட்டி போக முடியாது.
ஏ ஏ
ஏன்னு கேளு, முந்தா நேரத்தை அந்த சின்ன இடி இறங்கி செத்தா.
அப்ப சுடுகாட்டுல கூட போய் பார்க்க முடியாது.
அவ சொல்லி கொடுத்தா செத்து போன முண்டையானா
ஓ, சித்தப்பானுக்கு சித்தப்பனும் கிடையாது.
பிடிக்கல. ஏப்பா எப்படிப்பா சொல்லி கூப்பிடுறது?
ஏப்பா வருஷத்துல மண்டா மண்டா
ரெண்டாயிரத்தி இருபத்தி பதிமூணு மண்டை நூ
ரெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி பதிமூணா?
சும்மா தமாசுக்குடா. எப்படி?
இருபத்தி அஞ்சு.
அட இருபத்தஞ்சு.
இப்பெல்லாம் வருஷம் மாறி போச்சு.
அட வரிச்சு மாறி போச்சு.
ஆமா, இப்பெல்லாம் கம்ப்யூட்டர் காலம்.
அட கம்ப்யூட்டர் குழாயில போக வரும்.
இல்லப்பா இப்படி அடிக்கிறாங்களே,
அட இப்படி
தம்பி, இங்க அமுத்துனா அமெரிக்காவில என்ன நடக்குதுன்னு தெரியும்.
அதெல்லாம் அந்த காலம்
அட அந்த அளவுக்கு கம்ப்யூட்டர் உலகம்.
ஆமா.
சரி.
ம்.
கம்ப்யூட்டர் காலம்.
ஆ
இப்பெல்லாம் கம்ப்யூட்டர் காலம். அப்பெல்லாம் பட்டன் இல்ல, இப்பெல்லாம் டச் இல்ல.
அடி ஆ என்னை கிளவி கூட்டிட்டு வர்றதா?
இங்க நின்னா அங்க தெரியுது. இல்லப்பா நெட் ஆன்லைன் வந்துட்டு இருந்தாரு வண்டியில.
கோல்டு வரல நாளைக்கு வண்டியில எப்படி சொல்லி கூப்பிடுறது?
ஆமா, நம்ம லேட்டா வந்தாரு ராஜாபத் ராமரண்ணே.
ஆ ஆமா, அந்த மாதிரி சொல்லி கூப்பிட்டா அஞ்சாயிரம் சொல்லி சத்தியமா கை போடு, உள்ள போய் போடுறா, போடா இந்த கையை போடுறா,
அவர் லேட்டா சொல்லி கூப்பிட்டேன். அடிக்க மாட்டா. பதினாறு தான் சத்தியமா. என்ன வேணுமா? என்ன சத்தி பண்ணா? ஆ
மத்தாளுக்காரனை போட சொல்லு.
சத்தி பண்ண.
அப்படி சொல்லி கூப்பிடணும்.
ஹே
வாடா கேள.
சபா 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 சபா. ஐயோ ஐயோ. ஏய் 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 ஏய். தட்டு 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 தட்டு.
எங்க வீட்டுக்கார கூப்பிட சொல்லி சொல்லுது அந்த ஆளு.
டேய் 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 டேய், சின்ன பையன்டா விட்டுறா. டேய் வாத்தியார்ரா, வா செட்டி வாத்தியார்ரா.
ஆ? ஆறு
செட்டு நீ சம்பளம் வேணுமா வேண்டாமா? சம்பளம் வேணுமா வேண்டாமா?
வேணும்.
அப்ப வாத்தியாரை பிடிச்சி அடிச்சுன்னா எவன் யாரு சம்பளம் பிடிச்சி வைப்பாங்க?
அட நீங்க பேச போறீங்களா? இவனுக்கு போடலாம், இவனுக்கு போட்டு போட்டு மறுபடியும் பிள்ளை பேக்கிறது சத்து இல்லை, எல்லாம் பிள்ளை. அடக்கணும், உள்ள வாங்க. பேச முடியுங்களா? போய் போடுங்க, போ. கிட்ட பண்ணுங்க. அப்படி இருந்தாலும் நாட்டுக்கு நாடு அருமை சிறந்த எல்லாம் மத்த நாடகம் வந்தா கூட வந்தாங்க போனாங்க ஆடினாங்க அப்படிம்பாங்க.
ஆ மகாநாடு அழகு திரு பொன்னாடு. ஆ ஆமா. ஆ ஆ
இந்த நாடகம்னா அப்படியே கதை போற நுணுக்கு தெரிஞ்ச நாடகம்.
ஆமா.
அப்படி அப்படி சீர்திருத்த சிங்கார பொன்மேடையில எதுக்காக கூத்து வச்சுக்கிறாங்க?
ஆ ஆனா நாட்டுக்கு நாடு மகாநாடு, பேரும் புகழும் சிறந்த அழகு திரு பொன்னாடு.
என்ன சமாச்சாரம்? ஆ ஆ
பொன்னாடு என்றால் இன்னும் பாப்பவாடி கிராமத்துக்கு சேர்ந்த இன்னும் கிழக்கித்தியான் காடு என்றால் தேனோடு பிறந்த மச்சிமா நகரமாகும்.
ஆ ஆ ஆமாங்க.
இந்த மச்சிமா நகரத்தில் எழுந்தருளிய ஆணாக பிறந்த அப்பமார்களும் பெண்ணாக பிறந்த எனதுமை தாய் குலங்களும் இங்க நம்ம சிறியோர் பெரியோர் யாவற்றை பேர் கடலை போல் சூழ்ந்திருக்கிறார்கள்.
ஆ அப்பமார்கள், தாய் குலங்கள். ஆ என்னங்க?
காரணம் என்ன? நமது கிழக்கித்தியான் காட்டில் எழுந்தருளிய என் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் உலகமெங்கும் அவதாரம் எடுத்த ஆங்கார சொரூபனாக விளங்கக்கூடிய மகா முனியப்பனுடைய தேரும் திருவிழாவை முன்னிட்டு
ஆமா. ஆ ஆ முன்னிட்டு
அந்த கோவிலுக்கு சேர்ந்த இன்னும் பூஜாரியாக விளங்கக்கூடிய முனியன் அவர்களும்
ஆ ஆ கண்ணா எத்தனையோ கூத்து வச்சிருப்பாங்க. வேண்டுதல் கூத்து, ஊர் பொதுமக்கள் கூத்து. ஒருத்தர் தான் அந்த கோயிலை உருவாக்கணும்.
ஆனா
ஆ
வருடங்கள் தவறாமல் இந்த ஆலயத்திற்கு முப்ப அதை முப்பூசை கொடுத்து ஆடி மாத சிறப்பு திருவிழாவை முன்னிட்டு இந்த ஆலயத்திற்காக அரும்பாடுபட்டு ஒரு இரவு தெருக்கூத்து நாடகத்தை வைக்கிறார் என்றால் இந்த ஆணு ஆண்டவனுடைய அனுகிரகம் தான் அவருக்கு தேவைப்படுகிறது.
ஆமா. ஆ ஆ ஆமா. ஆ கண்டிப்பாலும்.
இருந்தாலும் அந்த முனியன் ஐயா அவர்களும் அவருடைய மகனாக விளங்கக்கூடிய இன்னும் பெரியசாமி அவர்களும் இன்னும் அவருடைய மகனாக விளங்கக்கூடிய இன்னும் ராமசுந்தரம் அவர்களும் இவர்களும் மூவர்களும் இணைந்து வழங்கக்கூடிய இணைந்து நடத்தக்கூடிய தெருக்கூத்து தான் இன்னும் நடைபெறக்கூடிய நாடகம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா. கூட்டி. ஓ இன்னைக்கு அப்படி இருந்தாலும் இன்னைக்கு வைத்துள்ள நாடகம் என்னங்க?
ஆமா. அண்ணா ராமாயணம் பார்த்துருக்கலாம், சிலப்பதிகாரம் பார்த்துருக்கலாம், மகாபாரதம் பார்த்துருக்கலாம்.
ஆ ஆ பார்த்துருக்கலாம் பார்த்துருக்கலாம்.
ஆனா இன்று நடைபெறக்கூடிய நாடகம் ஒரு அண்ணன் தங்கை பாச உணர்வை காட்டக்கூடிய,
ஆ ஆ அட அண்ணன் தங்கைனா இப்படித்தான் இருக்கணும், எப்படி வாழ்ந்தாங்க.
ஆமா,
ஆ
ஒரு அண்ணன் தங்கை பாச உணர்வை காட்டக்கூடிய நாடெங்கும் பேரும் புகழும் பெற்ற
ஆ நாடெங்க பேரு புகழும் பெற்ற
நற்குண சேகரியால் நல்லதங்காள் சரித்திரம்.
ஓ நற்குண சேகரியா நல்ல தங்கால் சரித்திரம்.
அதாவது ஒரு ஒரு வீட்டுக்கு போனா ஒரு பெண்ணாக பிறந்தவ இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் வாழணும், அண்ணிங்கிறவ எப்படி நாத்தனால எப்படி வச்சிருக்கணும், எப்படியெல்லாம் வளர்த்தணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு கதையே.
ஆ ஆ ஆ அடட ஆ ஆ ஓ இன்னைக்கு ஆ ஆ
ஆமா, இன்னைக்கு நடத்தக்கூடிய நாடகம் நாடெங்கு பேரு புகழும் பெற்ற நற்குணர் சேகரியால் நல்லதங்காள் சரித்திரத்தில்
நல்ல தங்கால் சரித்திரம்.
இந்நாடகத்திலே இந்த நாடகத்தை வைத்த அனைத்து ஊர் பொதுமக்களும்
ஆ ஆ ஆ
இந்த மகாமுனிப்பனுடைய, அதாவது பூஜாரியாக விளங்கக்கூடிய முனியன் அவர் அவர்களுடைய சார்பாக நடத்தக்கூடிய நாடகம் இன்று நல்லதங்காள் சரித்திரம் என்று சொல்லக்கூடிய நாடகம்.
ஆ ஆ ஆ ஆமாங்க.
இந்த நாடகத்தை நடத்தக்கூடிய அனைத்து ஊர் பொதுமக்கள் அனைவர்கள் எப்படியெல்லாம் வாழ வேண்டும்.
ஆ ஆ
ஆண் போன பக்கம் மருதப்பட்டாண்டு, பெண் போன பக்கம் பெற்று பெரிய குடியாகி சிரஞ்சீவியாக வாழ எல்லா வல்ல இறைவனா விளங்கக்கூடிய மகாமுனியப்பனை வேண்டுகிறோம்.
ஆண்டு வெற்றி பெரிய குடியாகி வாழையடி வாழையாக ஆ
நன்றி, வணக்கம். என் நாடகத்திலே முதல் சபைக்கு தர்பார் யாரு?
ஆ யாரு?
காசிமா நாட்டத்தை ஆண்ட ஆண்டு வரக்கூடிய, காசிமா நகரத்தை ஆண்டு வரக்கூடிய காசி மன்னனே வருகிறார்.
ஆ ஆ அட காசி மன்னன்.
ஆமா,
எசாமி மணி எட்டரை மணிக்கே வந்துட்டோம். அந்த காசி மணி போறோன்னு அந்த பக்கம் செத்து போயிட்டானா?
நாலு பேர் பாடம் கட்டி இருக்கிறாங்க.
பொறி வாங்கிக்காங்கடா ஒரு பக்கடா இறச்சிக்கிட்டு போலாம்.
எதுக்கு? டேய், அவர் எதுல வராருன்னு தெரியுமா?
ஆ எதில்?
ரதத்துல வராரு.
பாவம் ரொம்ப சீரியஸா கிடந்தாரா?
ஏன்?
நாலாயிரத்தி ஐநூறு ஐயாயிரமா பொட்டி வச்சீங்களா வண்டியை கூப்பிட்டுக்கிட்டீங்களா?
எதுக்கு? இல்லப்பா, டேய், சொர்க்கத்திலே வருவாரு.
சொர்க்க ரதமா? ஆ
அவர் ஏறி வருகின்ற கற்பகரதம்.
அடடா கற்பகம்.
ஆமா, உள்ள இருக்கிறாரு.
சரிங்க. எங்க இருக்கிறாரு? கருப்பணிக்கு வச்சா கஞ்சா கேஷா?
Rape case.
Aadhaar card கொண்டாங்க சாமி அடிப்பீங்களா?
டேய், அரண்மனையில இருக்கிறாரா?
ஆ மூணு பக்கம் படுதா கட்டி விட்டு அந்த பக்கம் டெம்போ நிறுத்தி விட்டு அரை மணி புளுத்துது.
அரண்மனையில. இதுக்கு எவ்வளவு செலவாச்சுன்னு தெரியுமா?
எவ்வளோ?
ஆக மொத்தம் இருநூத்தி ஐம்பது ரூபா தான் செலவாச்சு.
ஆமா.
ஒரு கோட்டை ஒண்ணு வாங்கி கொடுத்தோம், அவ்வளவுதான்.
ஆ அடடா அதோட முடிச்சு போச்சு. ஆ உண்மையாலுமே சொல்றேன், போன வருஷம் ஆடணும் முழிய லைட்டா மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு.
ஏய் சத்தம் போடாத.
இந்த வருஷம் வந்து நின்னோம், தூத்தல் போடுச்சு.
ம்
ஆண்ட முனைத்துல இந்த நேற்று தினம் ஆட வேண்டிய நாடகம்.
அதுக்கு முன்னாடி வருஷம்
ஆ நேற்று தினம் ஆட வேண்டிய நாடகம் நாமளே தான் வேண்டும் என்று முனுசாமி ஐயா குடும்பத்தார் ஒன்றாக சேர்ந்து ஒரு இரவு தெருக்கூத்து நாடகம்.
ஆமா.
அப்படி இருந்தாலும் நற்கு நற்குண சேகரி நல்ல தங்கார் இந்த நாடகத்தில்.
ஏன்னு கேட்டா ஏன்னு கேட்டா ஒரே இட இடமா இருக்குது, ஒரே கிராமமா இருக்குது.
ஆ ஆ ஆ
ரெண்டு நாடகத்தை வச்சா அங்க பார்ப்பாங்களா இங்க பார்ப்பாங்களா?
ஹலோ,
முடியாதுங்க.
அதனால ஒரு நாள் தள்ளி
ஆ
ப்ரோ, அதில் யாருக்கு குழலுக்காரருக்கா
இன்று வைத்திருக்கக்கூடிய நாடகம் நமது
ஆ
மத்தளக்காரருக்கு கொடுக்குறதா?
கோவிந்தராஜ் யூடியூப் சேனல் வழங்கக்கூடிய கலைமகள் கவிசு நாடக சபாதான் வேண்டும் என்று அரும்பாடுபட்டு
நூறுரூபா குழலுக்கு கொடுக்குறதா மத்தளக்காரருக்கு கொடுக்குறதான்னு?
ஆ
இந்நாடகத்தை வைத்திருக்கின்ற நமது
சரிங்க.
சரிங்க.
முனுசாமி அவருடைய குடும்பத்தார் அனைவர்களுக்கும் எங்களுடைய நாடகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக்
ஆ ஆ
ம் சரிங்க.
கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
பத்தோமுங்க.
நண்பா, அவர் வடிவழக இருப்பவரே.
சாமி கடவுளே,
நண்பா, அதிசிவன் பாலனே முனியப்பா, அன்புரிய வேண்டும் அப்பா முனியப்பா.
முனியப்பா
யார் எங்கே
மகாராஜா,
கோழிக்காவு வருகிறதென்று கோட்டை ஏறி பார்த்தவர,
டேய், இங்கே போய் சத்தம் போடக்கூடாது. இன்னும் ரெண்டு பேரும் அங்கே போயிருங்க இப்போ சோட்டைக்காட்டுக்கு.
அவர் கோட்டை ஏறி பார்த்தவர.
மகாராஜா,
நண்பா, அதிசிவன் பாலனே முனியப்பா, அன்புரிய வேண்டும் அப்பா முனியப்பா.
முனியப்பா,
யார் எங்கே
முனியப்பா.
நடந்து கொண்டு நீங்கள் ரெண்டு பேரும் சாலில் உட்காருங்க. சாலில் எனக்கும் கோவிந்தராஜுக்கும் கோவிந்தராஜுக்கும் எனக்கும் அந்த பச்சை சம்பா அவர் தலைவர், ஒரு ஊர் தலைவர், அவர் பஞ்சாயத்து தலைவர்.
அருளை பார்த்தவரே.
ஆச்சு ஆச்சு.